तद्पुरुषाय विद्महे महादेवाय धीमहि तन्नोरुत्र प्रसोदयात् நிகழும் ஸ்ரீ மங்களகரமான சோப ஆண்டு மார்ச் மாதம் பதினான்காம் தேதி வியாழக்கிழமை அன்று சதுர்த்தி திதியில் வரணி நட்சத்திரத்தில் வைத்ரூதி நாம யோகத்தில் சித்த யோகம் கூடிய நன்னாளில் இந்த மகத்தான பங்குனி மாதம் பிறக்கிறது பிறக்கும் இந்த பங்குனி மாதத்தின் நிலைகளை பார்க்கும் போது மேசத்தில் குரு பகவானுடன் இணைகிறார் சந்திர பகவான் ராசியில் கேது பகவானும் மகர ராசியில் செவ்வாய் பகவானும் உள்ளனர் சூரிய பகவான் புதன் பகவான் ராகு பகவான் மீனராசியில் சஞ்சாரம் செய்கின்றனர் கும்பராசியில் சனி பகவானுடன் சுக்கிரன் உள்ளார் இம்மாத கிரகப் பெயர்ச்சி என எடுத்துக்கொண்டால் செவ்வாய் பகவான் மகரத்தில் இருந்து கும்பராசிக்கு பயிற்சி அடைகிறார் சுக்கிர பகவான் கும்பத்தில் இருந்து மீனராசிக்கு பயிற்சி அடைகிறார் சந்திர பகவானை பொறுத்தவரை மேசத்தில் ஆரம்பித்து இரண்டேகால் நாட்கள் வீதம் பனிரண்டு ராசிகளை கடந்து ரிஷபத்தில் அமர்ந்து பலன்களை தரப்போகிறார் இம்மாத சிறப்பாக குரு பகவான் நீச நிலையில் இருந்து நிலைக்கு மாறுகிறார் இதன் காரணமாக உச்ச பலன்களை அள்ளி தரப்போகிறார் குரு பகவான் இந்த கிரக அமைப்பினால் உங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய சுப மற்றும் அசுப பலன்கள் என்ன என்பதனையும் அசுப பலன் ஏற்படுமாயின் ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன வழிபட வேண்டிய தெய்வம் வழிபடும் முறை என்ன என்பதனை பற்றி விரிவாக காண்போம் பிறக்க போகும் இம்மாதம் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று வாழ்வின் உயரிய நிலையை அடைய எல்லாம் வல்ல எம் பெருமானை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் மகர ராசி அன்பர்களே இந்த மாதம் நண்பர்களுடன் சேர்ந்து செய்யும் காரியம் சாதகமான பலன் தரும் திட்டமிட்டு செய்யும் பயணங்கள் வெற்றி பெறும் செலவு செய்வது பற்றி யோசனை செய்து தேவையென்றால் மட்டுமே செலவு செய்யுங்கள் தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்கள் கூடுதல் முயற்சிக்கு பிறகு எதிர்பார்த்தபடி நடந்து முடியும் பயணங்கள் செல்ல நேரலாம் புத்தியை உபயோகித்து வியாபாரத்தில் புதுமையை செய்வது பற்றிய ஆலோசனையில் ஈடுபடுங்கள் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பிடித்தமான இடத்திற்கு வேலை மாற்றம் கிடைக்கும் குடும்பத்தில் வாக்குவாதங்கள் உண்டாகலாம் வாழ்க்கை துணையையும் குழந்தைகளிடமும் அனுசரித்து செல்வது நல்லது குடும்பத்திற்காக கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்கும் பெண்களுக்கு எடுத்த காரியத்தை செய்து முடிக்க காலதாமதம் ஏற்படும் திட்டமிட்டு செயல்படுவது முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும் மாணவர்களுக்கு எதிர்காலம் பற்றிய திட்டங்கள் மனதில் தோன்றும் கல்வியில் கூடுதல் கவனம் செலுத்துவீர்கள் கலைஞர்களுக்கு தங்கு தடையின்றி புதிய வாய்ப்புகளை பெறலாம் புகழ் பாராட்டுக்கள் வந்து சேரும் நற்பெயர் எடுப்பதற்கு உண்டான சூழ்நிலைகள் உருவாகும் எதிர்பார்த்த உதவிகள் வந்து சேரும் அரசியலில் உள்ளவர்களுக்கு நல்ல பலன்கள் கிடைத்தாலும் அதே நேரத்தில் விழிப்புடன் செயல்படுவதும் நன்மை தரும் இழுபறியாக இருந்த சில காரியங்கள் நன்றாக நடந்து முடியும் கையிருப்பு கூடும் நட்சத்திர பலன்கள் உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் இந்த மாதம் நிம்மதியும் சுகமும் அதிகமாகும் புண்ணிய தலங்களுக்கு யாத்திரை செல்ல வேண்டி வரலாம் பணவரத்து திருப்திகரமாக இருக்கும் பல வகையிலும் பிறர் உதவி கிடைக்க பெறுவீர்கள் புத்தி சாதுரியம் அதிகரிக்கும் யாருக்கும் வாக்குறுதிகள் கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது திருவோணம் நட்சத்திரம் இந்த மாதம் தொழில் வியாபாரம் நிதானமாக நடக்கும் உறவினர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது எல்லா விதமான காரியங்களும் சாதகமான பலன் தரும் பணவரத்து திருப்தி தரும் பக்தியில் நாட்டம் அதிகரிக்கும் பணவரத்து கூடும் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் இந்த மாதம் எதிர்ப்புகள் அகலும் நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும் உதவிகளை செய்து மன திருப்தி அடைவீர்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்ற எடுக்கும் முயற்சிகள் சாதகமாக முடியும் மனதில் இருந்த குழப்பம் நீங்கி திருப்தி நிலவும் பணவரவு எதிர்பார்த்தபடி வந்து சேரும் சனி பகவானை தீபம் ஏற்றி வணங்கி வழிபட உடல் ஆரோக்கியம் பெறும் கஷ்டங்கள் குறையும் அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிறு செவ்வாய் புதன் சந்திராஷ்டம தினங்கள் பங்குனி மாதம் ஒன்பது பத்து பதினொன்று அதிர்ஷ்ட தினங்கள் பங்குனி இரண்டு மூன்று சிறப்பு பரிகாரம் வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை அன்று வீட்டில் உள்ள முருகப்பெருமான் படத்தினை துடைத்து சந்தனம் குங்குமம் பொட்டு வைத்து சிகப்பு அருளைப்பூ கொண்டு அலங்காரம் செய்யுங்கள் ஒரு கண்ணாடி டம்ளாரில் தண்ணீர் ஊற்றி ஒரு எலுமிச்சை பழம் சிறு வெட்டிவேர் போட்டு முருகன் படத்திற்கு முன் வைத்து விடுங்கள் ஒரு மாயிலை எடுத்து காம்பு பகுதி முருகப்பெருமானை பார்த்தவாறு வையுங்கள் அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றி மாயிலையின் மீது வைக்க வேண்டும் தீபச்சுடர் முருகப்பெருமானை பார்க்கும் வண்ணம் இருக்க வேண்டும் கண்களை மூடி முருகப்பெருமானை மனமாற வேண்டி உங்கள் வேண்டுதல்களை வையுங்கள் பூஜை முடிந்த பிறகு அடுத்த நாள் டம்ளரில் உள்ள எலுமிச்ச பழத்தை உங்கள் வீட்டைச் சுற்றி திருஷ்டி போட்டு விடுங்கள் ஆறு வாரங்கள் வரை இந்த வெட்டி வேரை மாற்ற தேவையில்லை இவ்வாறு செய்து வழிபட்டு வர குடும்பத்தில் உள்ள எப்படிப்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் அந்த கஷ்டத்திற்கு தீர்வு கிடைக்கும் நம்பிக்கை இல்லாமல் எந்த ஒரு வழிபாடும் செய்யக்கூடாது நம்பிக்கையோடு செய்யும் பட்சத்தில் கைமேல் பலன் கிடைக்கும் இனி பங்குனி மாத சிறப்புகளும் வழிபாட்டின் பலன்களும் என்ன என்பதனை பற்றி காண்போம் பங்குனி மாதம் என்பது வழிபாட்டுக்கு உரிய மாதம் பங்குனி மாதம் வணங்குவதற்கும் பூஜைக்கும் உரிய மாதமாகும் ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து விழாக்கள் நடத்துவது வழக்கம் ஆனால் பங்குனி உத்திர நட்சத்திரத்திற்கு மற்ற நட்சத்திரங்களை விட அதிக மகத்துவம் உண்டு தெய்வத் திருமணங்கள் அதிகம் நடைபெற்ற மாதம் பங்குனி மாதம் மாதங்களில் பனிரெண்டாவது மாதம் பங்குனி நட்சத்திரங்களில் பனிரெண்டாவது நட்சத்திரம் உத்திரம் பனிரெண்டாவது மாதமான பங்குனியும் பனிரெண்டாவது நட்சத்திரமான உத்திரமும் இணையும் புனித நாள் பங்குனி உத்திரம் என்று கொண்டாடப்படுகிறது எனவே பங்குனி மாத உத்திரத்தின் சிறப்புகள் அதிகம் பங்குனி உத்திர நாளில் அனைத்து ஆலயங்களிலும் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும் கிராம கோவில்களில் அக்னி சட்டி ஏந்துதல் பூஜைகள் விமர்சையாக நடைபெறும் எண்ணற்ற ஆலயங்களில் சுவாமி அம்பாள் திருக்கல்யாணம் நடைபெறும் சிலருக்கு கைகூடாமல் திருமணம் தள்ளிப் போனால் பங்குனி உத்திர நாளில் விரதம் இருந்து இரவினை வழிபட்டால் வெகு சீக்கிரம் திருமணம் கைகூடும் என்பது ஐதீகம் அதோடு காதலிப்போர் மனதுக்கு பிடித்தவரை கரம் பிடிக்கவும் பங்குனி உத்திர விரதம் இருப்பது மிகுந்த பலனை கொடுக்கும் பங்குனி உத்திரம் கல்யாண விரதம் என்றும் அழைக்கப்படுகிறது எட்டு வகையான மகா விரதங்களில் கல்யாண விரதமும் ஒன்று ஆகவே இந்த நாளில் திருமணம் ஆகாத இளையோர் விரதம் இருந்து தமக்கு நல்ல வரன்கள் கிடைக்க வேண்டும் என்று சிவபெருமானையும் பார்வதி தேவியாரையும் வேண்டுவது நல்ல பலன்களை பெற்றுத்தரும் இத்தினத்தில் மேற்கொள்ளும் விரதம் மிகவும் விசேஷமானது நீண்ட நாள் ஒற்றுமையுடன் வாழ விரும்பும் தம்பதியர் விரதம் இருந்து சிவனுக்கும் சிவ பார்வதிக்கும் அபிஷேகம் செய்வார்கள் இந்த விரதத்தை முருகனை வேண்டியும் செய்யலாம் அதோடு அன்னதானம் வசதி ரதானம் செய்வதும் சிறப்பானது ஜாதக தோசத்தால் திருமணம் தடைபட்டவர்கள் வழிபாடு மேற்கொள்ளவும் சிறந்த நாள் இதுவாகும் செவ்வாய் தோசம் காரணமாக திருமண தடைகளை சந்திப்பவர்களுக்கு பங்குனி உத்திரத்தன்று முருகனை மணமுருகி வணங்கினால் திருமண தடைகள் நீங்கி திருமணம் சுபமாக முடியும் குழந்தை பேரில்லாமல் தவிப்பவர்கள் பங்குனி மாத விரதம் இருந்து அம்மன் கோவில்களுக்கு சென்று வழிபட அந்த அம்மனின் அனுக்கிரகத்தால் நிச்சயம் புத்திர பாக்கியம் கிடைக்கும் தொழில் மற்றும் வியாபாரங்களில் ஈடுபடுபவர்கள் தமிழ் வருடத்தின் கடைசி மாதமான பங்குனி மாத தினத்தில் திருஷ்டி பூசணிக்காய் வாங்கி உங்கள் வியாபார இடங்களை திருஷ்டி கழித்து அதற்குரிய நேரத்தில் உடைக்க வேண்டும் இப்படி செய்வதால் உங்களுக்கு இந்த ஆண்டு ஏற்பட்ட தோஷங்கள் அனைத்தும் நீங்கும் பங்குனி உத்திர நன்னாளில் நம்மால் முடிந்த அன்னதானங்களை செய்வது மிகுந்த புண்ணியம் தரும் எலுமிச்சை சாதம் அல்லது தயிர் சாதம் அல்லது சர்க்கரை பொங்கல் என அன்னதானம் செய்யலாம் அதே நம்மால் முடிந்த அளவுக்கு மஞ்சள் சரடு குங்குமம் கண்ணாடி என மங்களப் பொருட்களை பெண்களுக்கு வழங்குவது விசேஷ பலன்களை கொடுக்கும் முருகப்பெருமான் நமக்கு இதுவரை இருந்த காரிய தடைகள் அனைத்தையும் கலைந்து நமக்கு நல்வழி காட்டி அருளுவார் பங்குனி மாதத்தில் அனைத்து நாட்களிலும் கோவிலுக்கு சென்று வருவது மிக்க பலனை தரும் மேலும் செல்வ செழிப்புடன் வாழ்வதற்கு உதவும் எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம் நீல் ஆயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம் ஓம் நமசிவாய சிவாய நம